பாவத்திலிருந்து விலகி கொண்டே இருக்கிறேன், ஆனால் பாவம் கூடவே வருகிறது. பாவத்தை முழுமையாய் விடுதலை பெற நான் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு நல்ல கொஸ்டின் தான் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாவத்திலிருந்து நான் அதை அவாய்ட் பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனா வந்து அது என்னை தொடர்ந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து எப்படி விடுதலை ஆகிறது அப்படின்னு வேதம் சொல்லுது. மாம்சத்திற்கு விரோதமான ஆவி, ஆவிக்கு விரோதமாக மாம்சம் வந்து போராடிட்டே இருக்குது. இந்த மாம்சமா நம்ம இருக்கிறதுனால இந்த பாவம் வந்து போராடிட்டே இருக்கு. ஜெயம் அப்படின்றது வந்து ஒரு நாள் அல்ல. அப்படின்னா பாவத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக போராடிதான் ஆகணும். இந்த உலகத்துல வந்து வேதம் சொல்லுது, உலகத்தின் அதிபதி இங்கே இருக்கிறான். உலகத்துல அப்படியே பிசாசு வந்து யாரை அழிக்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்போ ஒரு கடலுக்குள்ள ஒரு மீன் இருந்தா கூட அந்த மீன்ல வந்து எப்படி அந்த உப்பு ஒட்டாது இருக்குதோ அதே போல இந்த உலகத்துல வாழ்ந்தா நம்மளால பாவத்தை செய்யாம இருக்க முடியும். எப்படி அப்படின்னா, ஆண்டவரோடு உள்ள அந்த ஐக்கியத்தை நீங்க யாருக்காகவும் விட்டு கொடுக்காம அதை daily Bible reading, daily prayer life, ஆண்டவரை தேடுறது டெய்லி, அந்த மாதிரி ஒரே கான்செப்ட் ஆண்டவரோடயே ரொம்ப நெருக்கமா வாழும்போது கண்டிப்பாக வந்து இந்த உலகத்துல இருக்கிற பாவத்தை வந்து நீங்க ஜெயிக்க முடியும். ஆண்டவரோடு உள்ள உறவை நம்ம ரெடி பண்ணாம பாவத்திலிருந்து ஜெயிக்கவே முடியாது. அதனால கண்டிப்பாக பாவத்தினுடைய போராட்டம் நம்ம போற இடத்துல எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கணும். நீங்க பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாவம் செய்கிறதுக்கு எங்கெல்லாம் தருணம் கிடைக்குது, இல்ல எங்கெல்லாம் வந்து பாவம் செய்கிறதுக்கு சூழ்நிலைகள் இருக்கிறது, அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணாம கண்டிப்பாக பரிசுத்தமாய் வாழ முடியாது. நான் வந்து கையில போனை எப்பவுமே வச்சிருப்பேன், எப்பவுமே நோண்டுவேன், நான் எப்பவுமே எஸ்எம்எஸ் பண்ணுவேன், நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அப்படின்னா சிலதெல்லாம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாம கண்டிப்பாக பாவத்திலிருந்து விடுதலையாக முடியாது. ஹலோ, கவனிங்க, ஒரு சிலர் பாருங்க, பாவத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை ஜெயிக்கணும்னா கண்டிப்பா என்ன பண்ணி தான் ஆகணும்னா நீங்க சிலதை இழந்து தான் ஆகணும், சிலதை விட்டு கொடுத்து தான் ஆகணும். நம்மளை எல்லாரும் மாதிரி நடந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் கையில வச்சுட்டு கண்டிப்பாக நம்மளால பரிசுத்தமாய் வாழ முடியாது. உலகத்துல இருக்கிற அசுத்த ஃப்ரெண்ட்ஸோடயே இருந்துட்டு நான் பரிசுத்தமா வாழ்வேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சாக்ரிஃபைஸா இல்லை அப்படின்னா, நீங்க உங்களை அர்ப்பணிக்கல, உங்களை விட்டு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்க பரிசுத்தமாய் வாழ முடியாது. இந்த உலகத்துல பரிசுத்தமாய் வாழ்வதற்கு யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீர்களோ கண்டிப்பாக வேதம் சொல்லுது நீங்கள் துன்பப்படுவீர்கள்.
துன்பப்படுவீர்கள். யாரெல்லாம் பரிசுத்தமா வாழ நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த உலகம் வந்து லெகுவா இருக்காது, கஷ்டமா தான் இருக்கும். அப்போ பரிசுத்தமா வாழணும்னா சிலதை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும்னா, இழக்கிறதுக்கு யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறீங்களோ, விட்டு கொடுக்கறதுக்கு யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறீங்களோ அவர்கள் கண்டிப்பாக பரிசுத்தமாய் வாழ முடியும். ஆமேன் சொல்லுங்கள். சத்தமா ஒரு ஆமேன் சொல்லுங்க. சோ எல்லாருமே ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் நல்லா கண்டுபிடிச்சுங்க. நான் என்ன பண்ணணும்னா, இப்ப யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிற அவன் இருக்கிற வீட்டுக்குள்ளேயே பரிசுத்தம், அவனுடைய வீட்டுக்குள்ளேயே அசுத்தம் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளதான் அவனுக்கு போராட்டம். இப்போ அவங்க வந்து வஸ்திரத்தை பற்றி பிடிச்சாச்சு. ரெண்டு விஷயம் கேட்கறாங்க, ஒண்ணு என் கூட தப்பு பண்ணு, இல்லைன்னா நீ என்னை விட்டு ஓடி போயிடு. இப்போ அந்த இடத்தை விட்டு ஓடி போனா கண்டிப்பாக இவனுக்கு சிறைச்சாலை, சாவு கூட வரலான்னு அவனுக்கு தெரியும், மரணம் கூட வரும்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் அந்த இடத்துல பரிசுத்தம் முக்கியம், செத்தா கூட பரவாயில்ல, அடிச்சா கூட பரவாயில்ல, அதை சாக்ரிஃபைஸ் பண்றதற்கு ஆயத்தமா இருந்ததுனால நான் நம்புறேன் அவன் பரிசுத்தமாய் வாழ முடிஞ்சிருச்சு. ஆனா ஒண்ணு நினைச்சுக்கங்க, எந்தெந்த காரியத்தை எல்லாம் ஆண்டவருக்காக அவன் விட்டு கொடுத்தானோ அது எல்லாவற்றுக்கும் தகுந்த பலனை ஆண்டவர் மறுமையிலே அவனுக்கு வந்து கர்த்தர் கிருபையாய் தந்தார், கிருபையாய் தந்தார். அதனால வந்து ஆண்டவருக்காக நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல பார்த்த மாதிரி சில காரியத்தை வந்து விட்டு கொடுங்க. அந்த இடத்துல திட்டுனா கூட வாங்கிக்கங்க, அந்த இடத்துல கேவலமா பேசினா கூட ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்கண்டாம். எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணும்போது நீங்க பண்ணலைன்னா உங்களை அவமானமா நினைப்பாங்க. ஆனா உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்றது தப்பா தெரியுது அப்படின்னா, அதுல நான் மிஸ்டேக் பண்றேன்னா தயவு செய்து அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அது இல்லாம அதான் நம்ம எல்லாமே எனக்கு வேணும், நான் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா நடக்காது. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் பாவிகளுடைய சத்தமா பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர், ஆண்டவர் வந்து பரியாசக்காரர் பேசும் இடத்தில் பேசாமலும் அப்படின்னு சொல்லல, துன்மார்க்கரோடு கூட நடக்கிறத சொல்லல. என்ன சொல்றேன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில். அதனால அந்த இடத்துல நீ இருக்காத, அந்த இடத்தை விட்டு நீ ஓடு, அந்த இடத்துல நீ உட்காராத. நம்ம அந்த இடத்தை விட்டுட்டு வர்றதுக்கு நமக்கு முடியல அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பரிசுத்தமாய் வாழ முடியாது. அதனால பரிசுத்தவான்கள் நிறைய பேர் ரத்தம் சிந்துறத அளவுக்கு பரிசுத்தமா வாழறதுக்கு ஒப்பு கொடுத்தாங்களாமா. நம்ம அப்படி இல்லை அப்படின்னு தேவனுடைய மனுஷன் சொல்றாரு. அப்போ சில நேரத்துல பரிசுத்தத்திற்காக ரத்தம் சிந்துறதுக்கு கூட ஆயத்தமா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் ரெடி ஆண்டவரே. எதுக்கு ரெடினா, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எதையும் இழக்கிறதற்கு நான் ரெடி. சொல்லுங்க, உங்க கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என் நண்பனை இழப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என் மொபைலை இழப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். கவனிங்க, கவனிங்க, ஒண்ணு நினைச்சுக்கங்க. எல்லாருமே இந்த மொபைல் வந்து நிறைய பேர் விதவிதமா யூஸ் பண்றாங்க. நிறைய பேருடைய கையில மொபைல் இருக்குது. ஆனா நான் அடிக்கடி எல்லா யூத் மீட்டிங்லையும் சொல்லுவேன், இது வெறும் 4 இன்ச்சு ஸ்கிரீன் தான், இல்லைன்னா 3 இன்ச்சு ஸ்கிரீன் தான். இந்த 4 இன்ச்சு ஸ்கிரீன் வந்து உன்னுடைய வாழ்க்கையே முழுவதுமாக சூனியமாக்கி உன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அழிச்சிடக்கூடாது, அழிச்சிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு வாலிப தம்பியை சந்தித்தேன். அந்த வாலிப தம்பிகிட்ட எப்படி உன மனநிலைமை பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, அவனுடைய லேப்டாப் எடுத்து காமிச்சான். அவனுடைய லேப்டாப் முழுக்க பாத்தீங்கன்னா அசுத்த படங்களை அவன் வச்சிருக்கிறான், அசுத்த படங்களை வச்சிருக்கிறான். எங்க இருந்து இதை எப்படி பிடிச்ச, எப்படி நீ இதுக்குள்ள விழுந்தேன்னு கேட்டா, அவங்க அப்பாவுடைய லேப்டாப் அது. அவங்க தகப்பனார் வந்து மிலிட்ரியில இருக்கிறாரு. அவர் வந்து லேப்டாப்பை யூஸ் பண்ணி மிலிட்ரிக்கு போகும்போது லேப்டாப்பை வச்சுட்டு போய் இந்த லேப்டாப்பை நோண்டி அதுல இருக்கிற ஒரு அசுத்தமான படத்தை பார்த்து திரும்ப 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 அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஆசை வந்து நைட்டு தூங்காம தூங்காம இருந்து கடைசியில மன பாதிக்கப்பட்டு இன்றைக்கு சைக்கோவா மாறிட்டான். சைக்காலஜிக்கலா ரொம்ப பிரச்சனை ஆயிட்டான். அவனை எடுக்கவே முடியாது. அவன் படிப்பு போயிருச்சு, அவன் எதிர்காலம் போயிடுச்சு, அவனுடைய வாழ்க்கையே போயிடுச்சு. நண்பனே, மகனே, கேட்டுக்கோ, நீ சில காரியத்தை வந்து ரொம்ப அதிகமா நீ போனேன்னா நீ மீட்டெடுக்க முடியாது. அதனால இது பாருங்களேன், இந்த மொபைல்ல எங்கேயோ உட்காந்து எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள நடிக்கிறான், அவ்வளவுதான். அவன் நடிச்சு முடிச்சுட்டு அவன் போய் படுத்து நல்லா தூங்கிடுறான். அவன் சிகரெட் குடிக்கிற மாதிரி நடிக்கிறான், தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்கிறான். அடுத்த நிமிஷத்துல பணத்தை வாங்கிட்டு அவ்வளோ அவ்வளோ ஜாலியா இருக்கிறான். ஆனா அதை 3 மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார்ந்து ஒரு யூஸும் இல்லாம நம்ம வந்து நம்முடைய எதிர்காலத்தையே நாசம் பண்றோம். அதுல என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அதனால ரொம்ப கவனமா இருங்க. பிசாசு வந்து நிறைய பேருக்கு அவர்களை அழிக்கிறதற்காக பிசாசு கொடுத்திருக்கிற பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா இந்த மொபைல் தாங்க. இந்த மொபைல் தான். பாருங்க, இந்த போனை வந்து நிறைய பேரோட இந்த போன் ஒட்டிக்கிச்சு. இப்போ காலையில எந்திரிச்ச உடனே நிறைய பேர் ஃபர்ஸ்ட் முழிக்கிறது எதுல தான் முழிக்கிறாங்க? போன்ல தான் முழிக்கிறாங்க. அவங்க கை எந்திரிச்ச உடனே அவங்க கை எங்க போகுது அப்படின்னா மொபைல்ல தான் போகுது. அதே போல இரவு தூங்க போகும்போது கூட கடைசியா பாக்குறது, கடைசியாய் வைக்கிறது எல்லாமே மொபைல் தான். ஆனா சங்கீதக்காரன் என்ன சொல்றான் தெரியுமா? நான் படுத்தே நித்திரை செய்தேன், நான் விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். கர்த்தர் தாங்குகிறார். பெரியவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம். பெரியவங்க கூட நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜபத்துல ஆரம்பிச்ச நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு மொபைல்லே முடியுது. நிறைய வீட்டுல இருக்கிற பெண்கள், ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆண்கள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வீடுகளில் இருக்கிற பெண்கள் வந்து நிறைய பேர் இந்த போனை யூஸ் பண்றதுனால தங்களுடைய குடும்பத்துல பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள்.
ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. இந்த போன் வந்து உங்களை ஆண்டவரை விட்டு பிரிச்சிடக்கூடாது. இந்த போன் வந்து பரிசுத்தத்தை விட்டு உங்களை பிரிச்சிடக்கூடாது. கர்த்தர் நமக்கு கையில கொடுத்திருக்கிற பொருட்களை இந்த டைமிங் தான் யூஸ் பண்ணணும், இவ்வளவுதான் யூஸ் பண்ணணும்னு ஒரு லிமிட்டேஷன் உங்க வாழ்க்கை. இது என்னைக்குனாலும் ஒரு நாள் உங்க வாழ்க்கையில ஆபத்தா முடிஞ்சிடும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சோ ஆமோதிக்கிறீர்கள், கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா பரிசுத்தமா வாழ்றதற்கு எவ்வளவு கரையம் செலுத்துறதுனாலும் நான் ரெடியா இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தரை பார்த்து சொல்றேன், பரிசுத்தமாய் நான் வாழ்வதற்கு எவ்வளவு கரையத்தை வேணாலும் நான் செலுத்துவதற்கு ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமாய் ஹல்லேலூயா. எனக்கு பரிசுத்தம் வேணும்னு நினைச்சா நான் கரையம் பண்ணுவதற்கு, இழப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறேன்.
Yeah.